ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை உபயோகிக்கக்கூடிய நலங்கு மாவு எப்படி ரெடி பண்ணணுங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் நம்ம ஃபஸ்ட்டு சேர்க்கக்கூடிய பொருள் ஆவாரம் பூ. இது ரொம்ப முக்கியம். இது நல்ல கலர் கொடுக்கும். ரோஸ் இதழ், இதுவும் நல்ல ஒரு கலர் கொடுக்கும். இதை ரெண்டையும் நம்ம நிழல்ல காய வச்சு எடுத்துக்கணும். வெட்டி வேர், இது நல்ல வாசனையாக இருக்கும். பூலாங்கிழங்கு, இதுவும் நல்ல வாசமாக இருக்கும். ஜாதிக்காய் முகப்பருக்கள் நீக்கும். பச்சை பாசிப்பயிறு, கடலைப்பருப்பு, வேப்பிலை, இது வெயில் காலத்தில் வர ரேஷஸ்லாம் தடுக்கும். பச்சை இலை, இதுவும் முகப்பருக்கள் நீக்கும். விராலி மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், இது எல்லாத்தையும் வெயிலில் காய வச்சு ரெண்டு நாளைக்கு எடுத்து வச்சுக்கு இந்த மாதிரி அரைச்சி பொடியாக்கி வச்சுக்கணும். இதை நம்ம டெய்லியும் குளிக்கும்போது ஃபேஸ்க்கும் உடம்புக்கும் அப்ளை பண்ணிகிட்டே வந்தோன்னா இது நல்ல ஒரு ஷைனிங் கொடுக்கும், நல்ல ஒரு கலரும் கொடுக்கும். இதைத்தான் நான் என்னோடய ரெண்டு குழந்தைங்களுக்கும் நான் யூஸ் பண்ணிட்டு வரேன். இது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கிதுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.